கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாதம் ஆஷாடம் ஆடி இருபத்தி நான்காம் நாள் பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று. திதி பௌர்ணமி பிற்பகல் ஒன்று இருபத்தி நான்கு வரை, அதன் பின்னர் பிரதமை. நட்சத்திரம் திருவோணம் பிற்பகல் இரண்டு இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் அவிட்டம். யோகம் சௌபாகியம் காலை இரண்டு பதினைந்து வரை, அதன் பின்னர் சோபனம். கரணம் பவம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் பாலவம் காலை பன்னிரண்டு ஐம்பது வரை, அதன் பின்னர் கௌலவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று முதல் ஏழு நாற்பத்தி ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அமிர்த காலம் காலை மூன்று நாற்பது முதல் ஐந்து பதினான்கு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு இருபது முதல் மூன்று பதினொன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை.
சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி ஆகஸ்ட் பத்தாம் தேதி காலை இரண்டு பதினொன்று வரை மகரம், அதன் பின்னர் கும்பம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று இருபத்தி ஒன்று வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. சர்வார்த்த சித்தியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் பிற்பகல் மூன்று பதினேழு வரை. சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை. காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை. மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் பிரதம்யாம் வாசர ஸ்திரவாசர யுக்தாயாம் ஸ்ரவண நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஸ்ரவிஷ்டா ஆயுஷ்மான் நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சௌபாக்ய பவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பாலவ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.